कि कई छोटा रीता क्षेत्र सहायक क्षेत्र है सुबह ही हम बॉर्डर नंबर को देश से देश ही दियो यौन उपलब्ध है तुम हमारे पास एक सुरक्षित क्षेत्र है ऐसी बने सर्वप्रथम सुबह सौभाग्य आज जो प्रमुख नर्ते जो तराग पेय वगैरह सीतानंद रे कल युगेश बताओ पारी जंबुद विभाग से वर्ल्ड कल्याण और तमानी मंगलार श्रीपरमेश्वर देवी नमो नो फल अनपश रमणय नवदेश मंजुम नवदेश दीपक बुराणीनावदेश सुबह नवदेश बुदनकुलगोत्रोदय रोहित नावदेशनसावदेशोत्रोदय अखिलेश नदेश पूजिताकुलगोत्रोष

அனகாணும்பவம் ஹரிவல்லபாய் ஏன் மன்னவம் அசோகா ஏன் மன்னவம் அமுர்த்த ஏன் மவும் லோக விந்யின் தர்ம நிலையா ஏன் மன்னவும் கருணா ஏன் மோன்போம் லோக மாத்திர ஏன் மன்னவும் பத்ம பிரியா ஏன் மன்னவும் பத்மஸ்தா ஏன் மத்மாஷி ஏன் மோதவும் பத்மசுந்தர் ஏன் மன்னவும் பத்மோதவாயின் மோதவும் பத்மமுத்தி ஏன் மொன்பவும் பத்மநாப பிரியா ஏன் மூலம் ஏன் உருவவும் பத்மாவத ராயின் மன்னவும் ஏன் மோன்பவம் பத்மின் ஏன் மோனவம் பத்மகண்ணின் ஏனும் மன்னவும் புஜை கந்தா ஏனும் மன்னவம் சுத்த சந்தா ஏன் மன்னவும் தசராதவ முக்கிய மோன்பவம் ஏன் மோன்பம் சந்திரவதனாய் ஏனும் மண்டபம் சந்திர சகோதரர் ஏயு மோன்போம் சத்து புஜா ஏன் மன்பம் இந்திரா ஏனும் மண்டபம் இந்து சீத்தரா ஏன் மன்னவும் அப்பவும் மோன்பவன் சிவாயின் மோன்றவம் சிவக்தையின் மன்னவும் சக்தியை நோக்கவும் குஷ்டியின் மோன்றவோம் தாரித்ய நாசின் மோன்றவும் பிரீதி புஷ்கரின் ஜெயின் மோன்றவோம் மோன்றவோம் எம்பராயின் மன்னவும் செய்யு மோன்றவோம் ஏன் மோன்றவோம் ஏன் மோன்றவோம் எஸ்எஸ் மோனம் ఆ మార్వలని చూచబోవ్ మార్మే చూచొకే సనాట టిట్ ఓపెన్ చేసుకోవాలి చూపిస్తా మొదటి శుక్రవారం అందించా మూడో శుక్రవారం అందించా నేను ఎందుకు చోటు అంటే నా పేరుతో ఉంది అనమాట మీ వాట్సాప్కి నా వాట్సాప్ ఓపెన్ చేయండి